அஸ்ஸலாமு அலைக்கும். Kathijavin Ulagathirku உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கேரளா ஸ்டைல் வந்து ஒரு மஞ்சப்பால் அப்படின்ற ஒரு recipe பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் வந்து என்னோடய கேரளாவில் எனக்கு ஒரு அக்கா இருக்காங்க, அவங்கக்கிட்ட கேட்டு தான் இப்போ இந்த டிஷ் நான் இப்போ செய்ய போகிறேன். கேரளா ஸ்டைல் மஞ்சப்பாலில் வந்து நீங்கள் எந்த மீன் வேணாலும் போடலாம். இது மீன் போட்டு தான் செய்கிறது. அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவையான பொருட்கள்னு நான் இப்போ சொல்லிடுறேன். அதுக்கு வந்து 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், தனி மல்லித்தூள் இருக்குது பாருங்கள். அதை வந்து நம்ம வாசனை வர வரைய நல்லா சட்டியில் வறுத்து எடுத்துக்கணும். நான் வறுத்து எடுத்துக்கிட்டேன். 2 டேபிள் ஸ்பூன் போட்டால் போதும். அதுக்கப்புறம் ஒரு சின்ன தேங்காய், பெரிய தேங்காய்னா அரை மூடி, சின்ன தேங்காய்னா ஒரு தேங்காய் அப்படியே பால் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பால் அதை எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 4 சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, இது தாளிக்க தட்டி வச்சுருக்கோம். அப்புறம் பாருங்கள், இது ஒரு சின்ன வெங்காயம், இது ஒரு 20 சின்ன வெங்காயமும் ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாயும் தட்டி வச்சுருக்கோம். அதுக்கடுத்து ஒரு 4 தக்காளி கொர கொரப்பாக மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம். அதுக்கடுத்து வறுத்த சீரகத்தூள் அதுவும் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இவ்வளோ தான் இதுக்கு இந்த பொருள் எல்லாம் இப்போ போட்டு நம்ம இதை செய்ய போகிறோம். இது வந்து கடைசியில் தான் தாளிப்பு கொடுக்க போகிறோம். ஃபஸ்ட்லேயே தாளிப்பு கொடுக்கல. தாளிக்காமே இதை செய்யலாமா? நம்ம ஒரு பேருக்கு தாளிக்கலாம், அதுவும் தேங்காய் எண்ணெயில் தான் தாளிக்கணும் அப்படின்னா அதுக்கு தான் அந்த தட்டின வெங்காயமும் கருவேப்பிலையும் வச்சுருக்கோம். இப்போ வாங்க நம்ம இதை ஒன்று ஒன்றா போட்டுருவோம். இப்போ நம்ம இதை ஒன்று ஒன்றா போட்டுருவோம். இப்போ மல்லித்தூள் வந்து இது நல்லா கொஞ்சம் ஆறிடுச்சு. இப்போ என்ன பண்ணிடுவோம், இந்த தட்டின வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் உள்ளே போட்டுடலாம். அதுக்கப்புறம் இந்த அரைச்சி வச்ச தக்காளியை நம்ம ஊற்றிடுவோம். ஒன்று ரெண்டாக அதான் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ இந்த தேங்காய் பால்லையே இந்த மிக்சி ஜாரை கழுவிடலாம். இந்த தேங்காய் பாலையும் இதில் ஊற்றிடலாம். இது தண்ணியாக வேணாலும் தண்ணியாக வைக்கலாமா, திக்காக வேணாலும் திக்காக வச்சுக்கலாமா. அதுக்கு வந்து திக்காக பால் எடுத்து வைக்கணும். இப்போ வந்து நம்ம இதை கலந்துக்கலாம். இந்த மல்லித்தூள், வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் அப்படியே மிக்ஸாக ஒன்றா கலந்துக்கணும். இது வந்து குழம்பு கூட்டி தான் அடுப்பில் வைக்க போகிறோம். எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு வச்சிடணுமா.
இப்போ நம்ம வறுத்த சீரகத்தூள், அதாவது சீரகத்தூளும் வறுத்து தான் இருக்கணும், அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நான் வந்து இது சின்ன ஸ்பூன் போடுறனால நான் இதில் வந்து 2 ஸ்பூன் போடுறேன். இது வந்து சின்ன ஸ்பூன் தான், அதனால் இது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு போடுங்க வறுத்த சீரகத்தூள். இதே நல்லா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு மஞ்சத்தூள் போடணும். ஆனால் நம்ம மீனில் வந்து மஞ்சள் போட்டு பிரட்டி வச்சுருக்கோம், அதை அதுலேயும் வேறு மஞ்சளாக இருக்குது. பார்த்துக்கிட்டு வேணால் மஞ்சத்தூள் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ மீனை வந்து இதில் போட்டுடலாம். இது கொதி வரவும் மஞ்சள் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பார்த்துட்டு நம்ம வந்து பார்த்துக்கலாம். இப்போ என்ன பண்ணிடலான்னா, இதை அப்படியே என்ன பண்ணிடலாம், கொண்டு போய் அடுப்பில் வச்சிடணும். இதுக்கு ஏன்னா மீனில் உப்பு போட்டிருக்கோம், அதனால உப்பு பார்த்தே போட்டுக்கணும். பார்த்து உப்பு போட்டுட்டு நம்ம என்ன பண்ணிடுவோம், இதை அப்படியே கொண்டு போய் அடுப்பில் வச்சிடலாம். அடுப்பில் வச்சு கொதிக்க விடணும். இந்த மீனும் வேகணும். அதுக்கப்புறம் நம்ம போட்ட மசாலாவோட பச்சை வாசனை கொஞ்சம் போகணும். வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டிருக்கோம்ல, அதோட பச்சை வாசனை போகணும். அது வரைய நம்ம கொதிக்க விடுவோம். பாருங்கள், மஞ்சத்தூள் பத்தலை, அதனால் மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கிட்டாச்சு. இது கொதிக்கட்டும், மூடி வச்சிடலாம். மூடி வச்சுருவோம். நல்லா மடமடன்னு கொதிக்கட்டும்.
ரெண்டு நான் பார்த்தது அதாவது 3 by 1 போடல.
இந்த மஞ்சப்பால் கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நல்லா பச்சை வாசனை போக நல்லா கொதிக்கட்டும். நம்ம போட்ட மீன் வந்து வேகணும். அந்த மசாலாவோட பச்சை வாசனையும் போகணும், மீனும் நல்லா வேகணும். அது வர நல்லா கொதிக்கட்டும். இப்போது இந்த மஞ்சப்பாலுக்கு தாளித்து கொட்ட போகிறோம். அதுக்கு ஒரு 1.5 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கோம். அதுக்கு இந்த கருவேப்பிலை சின்ன வெங்காயம் வச்சுருக்கோம் பாருங்கள், அது அதில் போட்டுடலாம்.
ரொம்பையும் வதங்கணும் அவசியம் இல்லை, கொஞ்சம் வதங்கினா போதும். அப்படியே தூக்கி கொட்டி விட்டுறலாம். பொன்னிறமாக வரணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. ஓரளவுக்கு பேருக்கு இது ஒரு சும்மா தாளிப்பு கொடுக்கணுன்றக்காக தான் தாளித்து கொட்டுறோம். தாளிக்காமையும் செய்யலான்னு சொன்னாங்க, நம்ம கொஞ்சமாக தாளித்து கொட்டுறோம் தேங்காய் எண்ணெயில்.
அடுப்பு டீயை சூடு பண்ணு.
சரி, இப்போது நம்ம தாளித்ததை இதில் கொட்டி விட்டுருவோம். இப்போ பாருங்கள், மீன் வெந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், மஞ்சப்பால் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன், சூப்பராக இருக்குது. நீங்களும் இது போல் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். Okay, bye.